Madurai யில் ஆசிரியைக்கு வரதட்சணை கொடுமை. காவலர் செய்த வெறிச்செயல்.
வாய மூட்றி வாய மூட்றின்னு வாய பொத்தி பொத்தி அந்த இடத்த பூரா நகத்த வச்சு கீறி வாய் பூரா இதாகி போச்சு.
ம்.
ஓவரா கத்துனால தொண்டைய புடிச்சு நெம்பு நெம்பி விட்டுப்புட்டேன். இப்ப வலிக்குது வலிக்குதுன்றா.
சித்திரவதையை ரசிக்கும் நாத்தனாரின் மிருக குணம்.
ஆ.
கால வச்சு லாக் பண்ணதுல முட்டி லாக் ஆயிருச்சு.
யாருக்கு?
அவளுக்கு நொண்டி நொண்டி நடந்துகிட்டு இருக்கா.
ஆ.
உடனே 10 பேர் சேர்ந்து அடிச்சு போட்ட மாரி இருக்கும் போல. உடம்ப நல்லா மாரி சுருட்டி எடுத்துப்புட்டேன் காலையில. வச்சு வளச்சு நெளிச்சிட்டேன்.
ஆ. ஆ.
காயங்கள் வேற, உதட்டுல ஏகப்பட்ட காயங்கள் வேற ஆயிப்போச்சு.
சொல்லி வச்சிரு. வாய் ஓவரா பேசுனா இப்படித்தான் இருக்கும்.
காவலர் உட்பட 4 பேர் கைது. Madurai மாவட்டத்தில் தனியார் பள்ளி ஆசிரியையிடம் வரதட்சணை கேட்டு துன்புறுத்தியதாக அவரது கணவர், மாமனார், மாமியார் மற்றும் நாத்தனார் மீது புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையில் பணிபுரிந்து வரும் கணவர் பூபாலன், இன்ஸ்பெக்டரான அவரது தந்தை செந்தில்குமரன் ஆகியோர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். அதுபோல் பூபாலனை போலீசார் கைது செய்துள்ளனர். விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் காவல் ஆய்வாளராக பணிபுரிந்து வருபவர் செந்தில்குமரன். இவரது மகன் பூபாலன். இவர் மதுரை அப்பன் திருப்பதி காவல் நிலையத்தில் காவலராக இருக்கிறார். அதாவது தந்தையும் மகனும் காவல்துறையில் பணியாற்றி வருகிறார்கள். இந்த நிலையில் பூபாலனுக்கும் தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த தங்கப்பிரியாவுக்கும் 2017ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. இவர்களுக்கு 7 வயதில் ஒரு மகனும் 5 வயதில் ஒரு மகளும் உள்ளனர். திருமணத்தின் போது 60 சவரன் நகைகள், புல்லட் பைக், சீர்வரிசை பொருட்கள் கொடுத்த போதிலும் மேலும் பணம் மற்றும் நகைகள் வாங்கி வருமாறு தனது கணவர் பூபாலன், மாமனார் செந்தில்குமரன், மாமியார் விஜயா, நாத்தனார் அனிதா ஆகியோர் தன்னை வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துவதாக தங்கப்பிரியா புகார் அளித்துள்ளார். அந்த புகாரில் எனது தாய் வீட்டில் திருமணத்தின் போது 60 சவரன் நகை, புல்லட் பைக் உள்ளிட்டவை வரதட்சணையாக கொடுத்தார்கள். ஆனாலும் கணவர் உள்பட அவருடைய குடும்பத்தினர் சொந்த வீடு கட்ட பணத்தையும் நகையையும் கேட்டு வாங்கி வருமாறு என்னை துன்புறுத்தி வந்தனர். எங்கள் இருவருக்கும் இடையே சண்டை ஏற்பட முக்கிய காரணம் கணவரின் குடும்பத்தினர் என்றும் தங்கப்பிரியா குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலையில் தொடர்ந்து வரதட்சணை கேட்டு சித்திரவதை செய்து வந்த நிலையில் மாமியார் வீட்டில் நகை பணம் கொடுக்காததால் ஆத்திரமடைந்த பூபாலன் தங்கப்பிரியாவை ஒரு அறையில் தனியாக அடைத்து வைத்து சித்திரவதை செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சித்திரவதையால் படுகாயமடைந்த தங்கப்பிரியா மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தங்கப்பிரியாவின் புகாரின் பேரில் அவரது கணவர் பூபாலன், மாமனார் செந்தில்குமரன், மாமியார் விஜயா, நாத்தனார் அனிதா ஆகியோர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இந்த நிலையில் தனது மனைவியை என்னவெல்லாம் கொடுமை செய்தார் என்பது குறித்து தனது தங்கை அனிதாவிடம் பூபாலன் பேசும் ஆடியோ வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
வாய மூட்றி வாய மூட்றின்னு வாய பொத்தி பொத்தி அந்த இடத்த பூரா நகத்த வச்சு கீறி வாய் பூரா இதாகி போச்சு.
ம்.
ஓவரா கத்துனால தொண்டைய புடிச்சு நெம்பு நெம்பி விட்டுப்புட்டேன். இப்ப வலிக்குது வலிக்குதுன்றா.
ஆ.
கால வச்சு லாக் பண்ணதுல முட்டி லாக் ஆயிருச்சு.
யாருக்கு?
அவளுக்கு அவ நொண்டி நொண்டி நடந்துகிட்டு இருக்கா.
அதில் தனது மனைவியின் வாயை பிராண்டி விட்டதாகவும் கழுத்தில் குத்தியதாகவும் கால்களை பின்னிவிட்டதால் முட்டியில் பிரச்சனை ஏற்பட்டு நடக்க முடியாமல் போனதாகவும் பூபாலன் சிரித்துக்கொண்டே விவரிக்க அதை சக பெண்ணான அனிதா மகிழ்ச்சியாக கேட்டுக்கொண்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஆ.
கால வச்சு லாக் பண்ணதுல முட்டி லாக் ஆயிருச்சு.
யாருக்கு?
அவளுக்கு அவ நொண்டி நொண்டி நடந்துகிட்டு இருக்கா.
ஆ.
உடனே 10 பேர் சேர்ந்து அடிச்சு போட்ட மாரி இருக்கும் போல. உடம்ப நல்லா மாரி சுருட்டி எடுத்துப்புட்டேன் காலையில. வச்சு வளைச்சு நெளிச்சிட்டேன்.
ஆ. ஆ.
காயங்கள் வேற, உதட்டுல ஏகப்பட்ட காயங்கள் வேற ஆயிப்போச்சு.
சொல்லி வச்சிரு. வாய் ஓவரா பேசுனா இப்படித்தான் இருக்கும்.
அண்ணியை ஏன் இவ்வளவு கொடுமை செய்தாய்? எனது புகுந்த வீட்டில் இப்படி செய்தால் என்னவாகும்? நீ எப்படி துடித்து போவாய்? அப்படித்தானே அண்ணி வீட்டிலும் துடிப்பார்கள் என்றெல்லாம் பூபாலன் தலையில் தட்டி கேட்க வேண்டிய அனிதா ஏதோ குழந்தைகளின் விளையாட்டு கதையை கேட்பது போல் ஆர்வத்துடன் எந்த பதற்றமும் இல்லாமல் கேட்டது இவரும் ஒரு பெண்ணா என நினைக்க தோன்றியது. குறைந்தபட்சம் அண்ணிக்கு ஏதாவது நடந்தாலோ அண்ணன் ஜெயிலுக்கு போனாலோ தனது அண்ணன் குழந்தைகளின் நிலை என்னவாகும் என ஒரு அத்தையாக கூட அனிதா உணராதது கொடூரத்தின் உச்சம். இந்த நிலையில் புகாரின் பேரில் இன்ஸ்பெக்டர் செந்தில்குமரன், காவலர் பூபாலன் ஆகியோரை சஸ்பெண்ட் செய்து மதுரை சரக டிஐஜி அபினவ் குமார் உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் தற்போது பூபாலன் கைது செய்யப்பட்டுள்ளார். வரதட்சணை கொடுமை என போலீசிடம் புகார் கொடுத்தால் அந்த போலீஸ்காரர்களே தங்கள் வீட்டு பெண்களுக்கு இந்த கொடுமையை அரங்கேற்றுவது பெரும் துயரமானது.